ஹாய், ஹலோ, வணக்கம். Damms mythangapulla, welcome back to our channel. நானும் என் ஸ்வீட் பொண்டாட்டி இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சூரம்பட்டி நால் ரோட்டில் இருக்க தூத்துக்குடி மீன் கடை. ஸோ டேம் நம்ம வீட்டுக்கு வந்து இன்னியோட 1 வீக் ஆச்சு. ஸோ அவளுக்கு வந்து வாட்டர் வந்து கொஞ்சம் ஒத்துக்கலை. ஸோ கோல்டு வந்து ஹெவி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நண்டு சூப் குடிக்கலாம்னு இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நண்டு சூப்பு, ஆட்டுக்கால் soup, fish fry, shallow fry, இந்த மாதிரி சீ ஃபுட்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நண்டு சூப் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஸ்பைஸியாக இருக்குது. ஸோ டேம் வந்து ஃபஸ்ட் டைம் நண்டு சூப்பை வந்து ட்ரை பண்ணுறா. ஸோ அவளுக்குமே கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோல்டாக இருக்கிறனால அவளுக்கு கொஞ்சம் இதமாக தான் இருக்கும். நண்டு சூப்பு சூப்பராக இருக்குல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை. இது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணது. ஸோ டேம் வந்து முள்ளே இல்லாத ஃபிஷ் வேணும்னா அதனால தான் பாறை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயிலியாக அதோட மசாலாஸ்லாம் வேற லெவலில் போட்டிருந்தாங்க. செம்ம டேஸ்டியாக இருந்தது, க்ரன்ச்சியாகவும் இருந்தது. வந்திருக்கேன். நான் வீட்டிலேருந்து வரும்போது வாய் எடுத்துட்டு வந்திருக்கேன். சூப் குடிக்கலாம்னு.
போதும்.
குடி. நம்ம வீட்டுக்கு வந்து ஒரே மாசத்துல உண்டாகிறே இல்லையோ, குண்டாகணும் நீ. அதான் என் டார்கெட்.
போதும்.
No dam.
முடியாது ரொம்ப.
அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்கோ, அவங்களும் எல்லாமே உள்ள போகும்.
முடியாது.
குடி டேம், உனக்கு கோல்டு இருக்குல்ல.
போதும்.
ஒரு வழியாக டேமே குடிக்க வச்சாச்சு. ஸோ வீட்டுக்கும் பார்சல் வாங்கியாச்சு. ஸோ டாட்டா பாய். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய் பாய்.